அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய ட்ரூ பிராமிஸ் டூ தாக்குதலுக்கான பதிலடியை இஸ்ரேல் வழங்கும் என மிக கடுமையான செய்திகளை வெளியிட்டிருந்தாலும் கூட ஏறக்குறைய ஒரு வார காலம் ஆகிவிட்டது. அக்டோபர் முதலாம் தேதி ஈரான் தாக்குதலை நடத்தி இன்று அக்டோபர் எட்டாம் தேதி ஆகிவிட்டது. ஆனால் இஸ்ரேலினுடைய பதிலடி தாமதப்படுத்தப்பட்டிருக்கின்றது அல்லது தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது அல்லது பதிலடியே இல்லாமல் அவர்கள் அமைதி காக்கப் போகின்றார்களா என்றெல்லாம் மிகப்பெரிய கேள்விகள் எழுந்துள்ள சூழ்நிலையில் தற்பொழுது ஈரான் குறித்து ஒரு அதிர்ச்சிகரமான விடயத்தை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல ஹிஸ்புல்லா மீண்டும் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை பல்வேறுபட்ட பகுதிகளில் நடத்தியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் ஈரான் நிலத்தடி அணு ஆயுத சோதனை நடத்தப்பட்டதாக பல்வேறுபட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கும் சூழ்நிலையில் ஈரானின் உடைய அணுவாயுத சோதனை நடைபெற்றதா இல்லையா என்ற ஆராய்ச்சி மிகப்பெரிய அளவில் இஸ்ரேல் அமெரிக்கா கடந்து மேற்குலகத்திலும் தற்போது ஆரம்பித்திருக்கின்றன. பல அமெரிக்க ஊடகங்களே, Washington Times, New York Times போன்ற ஊடகங்களே இஸ்ரேல் மீதான தாக்குதல் வருவதற்கு முதலில் ஈரான் அணுவாயுத சோதனையை நடத்தி இருக்கலாம் என்ற சாரப்பட பல்வேறுபட்ட செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, திடீரென ஈரானிய பாராளுமன்றத்தில் ஒரு அதிரடியான ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஈரான் இதுவரை அணு ஆயுதங்களை தடை செய்யக்கூடிய அல்லது அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்யாமல் இருக்கக்கூடிய ஒரு கொள்கையை தான் கடைபிடித்து வருகின்றார்கள். ஏனெனில் ஸ்லாத்தின் உடைய மிக முக்கியமான கோட்பாட்டின்படி மிகப்பெரிய ஆயுதங்களை, அழிவை உண்டாக்கக்கூடிய ஆயுதங்களை தயாரிக்கக்கூடாது என்ற கோட்பாட்டில் ஈரான் இதை கடைபிடித்து வந்தாலும் தற்போது ஈரானின் இறையாண்மைக்கும் ஈரானின் தேசிய பாதுகாப்புக்கும் குறிப்பாக ஈரானிய மக்களுக்குமே ஆபத்தான தாக்குதல்களை இஸ்ரேல் மேற்குலகம் திட்டமிட்டிருப்பதால் தற்போது அந்த கொள்கையை மாற்றி அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்யும் கொள்கைக்கு ஈரான் வர இருக்கின்றது என்ற செய்திகள் வெளியாக இருக்கும் சூழ்நிலையில் அணு ஆயுதங்களை தடை செய்யும் நாட்டின் பாதுகாப்பு கோட்பாட்டை மறுபரிசீலனை செய்யும் ஈரான பாராளுமன்ற உறுப்பினர் அமிரி அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றார். அதற்கான சட்ட திருத்தமும் பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட இருக்கின்றது. இது பெரும்பான்மையான ஈரான் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவுடன் நிறைவேற்றப்படும் என்ற செய்திகள் ஈரான் பாராளுமன்றத்திலிருந்து வெளியாக இருக்கின்றது. அப்படி என்றால் ஈரான் ஒருவேளை அணு ஆயுத சோதனையை நடத்திவிட்டு அதனை இராணுவத்தில் இணைத்துக் கொள்வதற்கு அல்லது அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு பாராளுமன்றத்தின் ஊடாக இப்படியான ஒரு திட்டத்தை முன்வைத்திருக்கின்றார்களா என்பதும் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அப்படி என்றால் ஈரான் அன்று புவி நடுக்கம், நிலநடுக்கம் ஏற்பட்டதாக சொல்லப்பட்டது ஈரானின் நிலத்தடி அணு ஆயுத சோதனையா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஈரானின் உடைய நகர்வுகள் அவ்வாறு இருக்க அமெரிக்கா பத்திரிகை நியூயார்க் டைம்ஸ் என்று ஒரு மிக முக்கியமான செய்தியை பெரிய அளவில் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்கள் மீதும் அணு மின் நிலையங்கள் மீதும் அணு ஆராய்ச்சி நிலையங்கள் மீதும் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தும் என்று தாம் எதிர்பார்க்கவில்லை.
இதுவரை இஸ்ரேலினுடைய எண்ணெய் கிணறுகள், அணுவாயுத நிலையங்கள், அணுசக்தி நிலையங்களைத்தான் இஸ்ரேல் குறிவைத்து தாக்கும் என தொடர்ச்சியாக சொல்லி வந்த மேற்குலகம் திடீரென அவர்களுடைய போக்கில் தற்போது மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்காவினுடைய சென்ட்காம் தலைவர் இஸ்ரேலுக்கு விஜயம் செய்து மிக முக்கியமாக பெஞ்சமின் நெதன்யாகு, இஸ்ரேலினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கெலண்ட் ஆகியோரை சந்தித்து பேசியிருந்தார். அவர் வந்தது இஸ்ரேல் மிக விரைவாக ஈரான் மீது தாக்குதலை நடத்துவதை நெறிப்படுத்துவதற்காக இருக்கலாம் என பலரும் செய்திகளை வெளியிட்டிருந்தாலும் கூட தற்போது அவர் வந்த பின்னர் ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் தாமதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் தான் அணுசக்தி மையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்த மாட்டார்கள் என்ற செய்திகளை அமெரிக்க ஊடகங்கள், New York times, Washington times, பல ஊடகங்கள் தொடர்ச்சியாக வெளியிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் மிக முக்கியமான ஒரு விடயம், ஈரான் தன்னுடைய ஏவுகணை பலத்தில் பதினைந்து சதவீத பலத்தை தான் இவ்வளவு காலமாக பயன்படுத்தி இருக்கின்றோம். நூறு சதவீதமான எங்களுடைய ஏவுகணைகளையும் அதிநவீன தயார் செய்யப்பட்ட ஏவுகணை ஆயுதங்களையும் நாங்கள் பயன்படுத்தவில்லை என ஈரான் தொடர்ச்சியாக கூறி வருகின்றார்கள். அதற்கு ஏற்ற வகையில் கடந்த தாக்குதலின் போது ஈரான் நடத்திய தாக்குதலின் துல்லியத்தை பார்த்தவர்களுக்கு தெரியும், எந்த ஒரு சிவிலியனுக்கும் சேதம் ஏற்படாமல் இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான மிகப்பெரிய அளவில் பாதுகாக்கப்பட்ட நெவாடிம் விமான நிலையம் உட்பட பல இடங்களில் ஏவுகணைகள் விழுந்து வெடித்து பாரிய சேதத்தை ஏற்படுத்தி இருந்தன. எனவே இதைவிட ஒரு நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளுக்குள்ளேயே இவ்வளவு சேதம் ஏற்பட்டால் ஈரான் கூறியிருக்கின்றார்கள், இம்முறை இஸ்ரேல் தாக்கினால் குறைந்தபட்சம் இரண்டாயிரம் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதலை நடத்துவோம் என்று கூறியிருக்கின்றார்கள். அப்படி என்றால் நானூறு ஏவுகணைகளுக்கே, நானூறு இரு முன்னூறு ஏவுகணைகளுக்கே இவர்களுடைய அயன்டோம்களினால் இடைமறிக்க முடியவில்லை. இரண்டாயிரம் ஏவுகணைகள் இஸ்ரேலுக்குள் அதிநவீன கெப்பசோனிக் முதல் கொண்டு ஏவுகணைகள் வந்தால் இஸ்ரேலினுடைய நிலைமை என்னவாக இருக்கும் என்பதுதான் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு விடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருக்கின்றது. அமெரிக்கா இஸ்ரேலை பாதுகாப்பதற்கு முழுமையான முயற்சிகளை எடுப்பார்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கடந்த முறை கூட அமெரிக்கா பல ஏவுகணைகளை இடைமறித்தாலும் கூட அமெரிக்காவின் இடைமறிப்புகளை கடந்துதான் ஏவுகணைகள் விழுந்து வெடித்திருக்கின்றன. இந்த நிலையில்தான் எந்த ஒரு சூழலிலும் ஈரானின் அணுவாயுத நிலையங்கள் மீதோ அணுமின் நிலையங்கள் மீதோ தாக்குதலை நடத்த வேண்டாம் என மிக கடுமையான ஒரு எச்சரிக்கையை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு விடுத்திருப்பதாகவும், அதன் பின்னரே அமெரிக்க ஊடகங்கள் இஸ்ரேல் அணுவாயுத நிலைகளை தாக்கப் போவதில்லை என்பது போன்ற செய்திகளை பரவலாக விடுத்திருக்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்க ஊடகங்கள் சிறப்பாக, அதாவது பிரத்யேகமாக இஸ்ரேல் ஈரானின் அணுவாயுத நிலைகள் மீது தாக்குதலை நடத்தப்போவதில்லை என்பது போல செய்திகளை வெளியிடுவது, ஒருவேளை இஸ்ரேல் தாக்கும் அதை போல தாக்குதலை நடத்திவிட்டு ஈரானுக்கு பாரிய அளவில் சேதங்களை ஏற்படுத்தாமல் தாங்களும் பதிலுக்கு ஈரானை தாக்கிவிட்டோம் என்பதைப் போல தங்களுடைய நாட்டு மக்களை திருப்திப்படுத்துவதற்கான ஒரு நிகழ்ச்சி நிரலை ஆரம்பித்திருக்கின்றார்களா என்ற சந்தேகம் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேலுடன் சேர்ந்து அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலை நாங்கள் அப்படி இஸ்ரேலுடன் இணைந்து ஈரானை தாக்கப் போகின்றோம், இப்படி தாக்கப் போகின்றோம், ஈரானை உண்டு இல்லை என்று செய்ய போகின்றோம் என கிளம்பியவர்கள் தற்பொழுது நாங்கள் அந்த இலக்கை தாக்கப் போவதில்லை, இந்த இலக்கை தாக்கப் போவதில்லை என்று அறிக்கைகளை விடுவது நிச்சயமாக இவர்கள் சற்று பின்வாங்கி இருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. அமெரிக்கா பின்வாங்கியுள்ள காரணத்தினால் இஸ்ரேல் ஈரானின் தாக்குதலை சமாளிப்பதில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும் என்பதாலும் இந்த தாக்குதல்கள் தாமதிப்பதான செய்திகள் பல இடங்களிலிருந்தும் தற்போது வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. இதை மீறி இஸ்ரேல் ஒரு வேளை ஈரானை கடுமையாக முக்கியமான இலக்குகள் மீது தாக்கிவிட்டால் ஈரானின் பதிலடி என்பது நிச்சயமாக உடனடியாக இருக்கும் என்பதையும் ஈரானினுடைய பாதுகாப்பு வெளியுறவுத்துறை அமைச்சுக்கள் இப்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரானினுடைய நகர்வுகள் அவ்வாறு இருக்க இன்று ஹிஸ்புல்லா மிகப்பெரிய அளவிலான ஏவுகணை ட்ரோன் தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தி இருக்கின்றார்கள். நேற்றைய தினம் பார்வையிட்டிருந்தோம், நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை ஹிஸ்புல்லா இஸ்ரேலுக்குள் ஏவியிருந்தார்கள். இது வழமை போன்று அல்லாமல் பல ஏவுகணைகள் ராக்கெட்டுகள் அயன்டோம்களினால் இடைமறிக்க முடியாது. இஸ்ரேலினுடைய நகர பகுதிக்குள் இஸ்ரேலினுடைய ஹைவேஸ் பெருந்தெருக்களில் வாகனங்கள் செல்லும் போது கார்கள், வாகனங்கள், ட்ரக்குகள் தீப்பற்றி எரியக்கூடிய காட்சிகள், வீடியோ பதிவுகளை கூட நாங்கள் வாட்ஸ்அப் சேனலில் வெளியிட்டிருந்தோம். இது நிச்சயமாக ஹிஸ்புல்லா இதுவரை பயன்படுத்தாத ஏவுகணைகளை பயன்படுத்த தொடங்கி இருக்கின்றார்கள். இதுவரை பயன்படுத்தாத எண்ணிக்கையிலும் அவர்கள் பயன்படுத்த தொடங்கி இருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக காண்பிக்கின்றது. குறிப்பாக இன்றைய தினம், நேற்றைய தினம் ஹமாஸும் ஹிஸ்புல்லாவும் இணைந்து தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். ஹைஃபா, கிரியாத் சோம்னா, வடக்கு இஸ்ரேலுக்குள் ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்த சம நேரத்தில் அஷ்கலோன், டெல்லவி போன்ற நகரங்கள் ஹமாஸினாலும் இலக்கு வைக்கப்பட்டு நீண்ட நாட்களின் பின்னர் தாக்குதலுக்கு இலக்காக இருந்தது. இந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் ஹிஸ்புல்லா நூற்றி இருபத்தி நான்கு ராக்கெட் ஏவுகணைகளை இஸ்ரேலுக்குள் ஏவி இருக்கின்றார்கள். குறிப்பாக கிரியாத் சோம்னா, மெட்டுலா படைத்தரம், ஹைஃபா துறைமுகத்தை வைத்து இந்த ஏவுகணைகள் ஏவப்பட்டிருப்பதாகவும் அதிகளவான ட்ரோன் தாக்குதலையும் வடக்கு இஸ்ரேலின் பல்வேறுபட்ட நிலைகள் மீது நடத்தி இருக்கின்றார்கள். கிரியாத் சோம்னாவில் இருக்கக்கூடிய பல கட்டடங்கள் ட்ரோன்களால் தாக்கப்பட்டு சேதமடைந்திருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்களை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் முதல் தடவையாக இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பை ஹிஸ்புல்லா ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அதாவது ஹிஸ்புல்லாவின் வழிகாட்டப்பட்ட ஏவுகணை ஒன்று துல்லியமாக இஸ்ரேலினுடைய ஹைஃபா நகரத்தில் அமைந்திருக்கக்கூடிய எண்ணெய் கிடங்கு ஒன்றின் மீது தாக்கியதாகவும் இதில் எண்ணெய் கிடங்கு மிகப்பெரிய அளவில் தீப்பற்றி எரிந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இது இஸ்ரேலுக்கு உட்கட்டுமான ரீதியில் ஹிஸ்புல்லா கொடுத்த மிகப்பெரிய அடியாக பார்க்கப்படுகின்றது.
உண்மையில் ஹிஸ்புல்லாவின் உடைய கதையை பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய அளவிலான அதிசயம் பலருக்கு இருக்கலாம். ஹிஸ்புல்லாவினுடைய அனைத்து தலைவர்களையும் கொன்றுவிட்டதாக இஸ்ரேல் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஹசன் நஸ்ரல்லா உட்பட அனைத்து படைப்பிரிவுகளின் தளபதிகளும் கொல்லப்பட்டதாக கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஹிஸ்புல்லாவின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டவுடன் ஹிஸ்புல்லாவின் கதை முடிந்தது, சில நாட்களுக்குள் லெபனான் மண்டியிட்டு விடும் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தவர்கள். ஆனால் இத்தனை தலைவர்கள் தளபதிகள் கொல்லப்பட்ட பின்னரும் இவ்வளவு துல்லியமான ஏவுகணை தாக்குதல்களை, ட்ரோன் தாக்குதல்களை, ஒருங்கிணைந்த தாக்குதல்களை இந்த போராளிகளால் எப்படி மேற்கொள்ள முடிகின்றது என்பது மிகப்பெரிய கேள்வியாக இன்று உலகளவில் எழுந்திருக்கின்றது. இத்தனை இன்றும் கூட கிஸ்புல்லாவினுடைய அடுத்த தலைவராக பதவியேற்றவரை தாங்கள் கொண்டிருப்பதாக இஸ்ரேல் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் தாக்குதல்கள் மிக துல்லியமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதுவரை இல்லாத அளவுக்கு இழப்பு தற்போது உட்கட்டுமானங்கள் மீதும் பொதுமக்கள் கூடக்கூடிய இடங்கள் மீதும் இஸ்ரேல் இராணுவ நிலைகள் மீதும் தாக்குதல் ஆரம்பித்திருக்கின்றது. இந்த தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் அயன்டோம்கள் செயலிழந்து பல இடங்களில் இருக்கின்றது என்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது இவ்வாறு ஏவுகணைகள், ராக்கெட்டுகள், ட்ரோன்களை கொண்டு ஒரு படை தாக்குதல் நடத்தி கொண்டிருக்க கிஸ்புல்லாவின் ரத்வான் படையணி லெபனானுக்குள் சில மீட்டர்கள் கூட நுழைய முடியாத அளவுக்கு மிக கடுமையான தாக்குதலை இஸ்ரேல் படைகள் மீது மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய பத்து நாட்களை தொட்டிருக்கக்கூடிய இந்த லெபனான் தரைவழி தாக்குதலில் லபியுன்ஷ் என்ற பகுதிக்குள் இஸ்ரேலிய படைகள் மிக பெருமடுப்பில் இன்று உள்ளே நுழைந்திருக்கின்றார்கள். ஆரம்பத்தில் எந்த எதிர்ப்புமே இல்லாமல் கிஸ்புல்லாவினுடைய படைகள் அவர்களை வரவழைத்திருக்கின்றார்கள். அவர்கள் டேங்கிகள், கவச வாகனங்கள் சகிதம் மிகப்பெரிய அளவில் நாங்கள் லெபனானுக்குள் சென்று விட்டோம், கிஸ்புல்லாவினுடைய தாக்குதலில் வெற்றியடைந்து உள்ளே பல மீட்டர்கள் நுழைந்து விட்டோம் என்று அறிவித்து ஆர்மி ரேடியோவில் அந்த அறிவிப்பு இஸ்ரேல் ஆர்மி ரேடியோவில் வெளியிட்டிருந்தார்கள். உள்ளே சென்றிருந்தார்கள். ஆனால் சில நிமிடங்கள் அல்லது சில மணி நேரம் கழித்து அங்கே பதுங்கி இருந்த கிஸ்புல்லாக்களினுடைய ரத்வான் படையணி அவர்களை சுற்றி வளைத்து மிகப்பெரிய தாக்குதல் ஒன்றை நடத்தி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஹைடெட் மிசைல் என்று சொல்லக்கூடிய வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகளால் மிகப்பெரிய தாக்குதல் அங்கு இஸ்ரேலிய இராணுவத்தின் டேங்கிகள், இஸ்ரேலிய இராணுவ துருப்புக்களை இலக்கு வைத்து நடத்தப்பட்டதில் இஸ்ரேல் இராணுவம் மிகப்பெரிய அளவிலான சேதங்களுடன் பின்வாங்கி இருக்கின்றார்கள். அந்த இடத்திற்கு தொடர்ச்சியாக ஹெலிகாப்டர்கள் சென்று இறந்த இஸ்ரேல் படையினரின் உடலங்களையும் காயமடைந்தவர்களையும் மீட்டு வருவதான செய்திகளை இஸ்ரேல் ஊடகங்கள் என்று ஹார்ட்ஸ், டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் போன்ற ஊடகங்களே வெளியிட்டிருக்கின்றார்கள். இவர்கள் லெபனான் நிலையில் தாக்குதலை ஆரம்பித்த பின்னர் இந்த பத்து நாட்களும் தொடர்ச்சியாக இவர்கள் சண்டையெடுக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து ஹெலிகாப்டர்கள் வடக்கு இஸ்ரேலின் உடைய மையப்பகுதிக்கு வருவதும் அங்கிருந்து ஆம்புலன்ஸ் வண்டிகள் மருத்துவமனைகளுக்கு தொடர்ச்சியாக சென்று வருவதையும் பார்க்கக்கூடியதாக இருப்பதாக வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய உள்ளூர் மக்களே தற்போது பேசிக்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதை உள்ளூரில் இருக்கக்கூடிய பலர் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள் சுயாதீன ஊடகங்களில். அப்படி என்றால் கிஸ்புல்லாவின் தாக்குதலில் தொடர்ச்சியாக மிகப்பெரிய இழப்புகள் இஸ்ரேலுக்கு பதிவாகி கொண்டிருக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஏற்படும் இழப்புகளை விட இவர்கள் பெய்ரூட்டில் நடத்தக்கூடிய வான் தாக்குதல்களையும் கிஸ்புல்லாவினுடைய உட்கட்டுமானங்கள் மீது பொதுமக்கள் மீது நடத்தப்படக்கூடிய தாக்குதல்களையும் மட்டுமே இவர்களுடைய ஊடகங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய உண்மையாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் இந்த லபூன்ஸ் பகுதியில் மிகப்பெரிய அளவிலான இழப்புகளுடன் கிஸ்புல்லா தாக்குதலில் இவர்கள் மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளை சந்தித்திருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. அதே போல இன்று லாபுனே பகுதியில் இடம்பெற்ற தாக்குதலில் இரண்டு மெர்காவா டாங்கிகள் முற்றாக சேதமடைந்திருப்பதுடன் ஒரு இஸ்ரேல் இராணுவத்தினுடைய ட்ரக் எரிக்கப்பட்டிருக்கின்றது ஏவுகணை தாக்குதலில் என்ற செய்தியும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அக்டோபர் எட்டாம் தேதி இன்று ஈரானுக்கு செல்லும் அனைத்து விமானங்களையும் ரத்து செய்வதாக அறிவித்திருக்கின்றார்கள். பிராந்தியத்தின் நிலைமைகளை உன்னிப்பாக கவனித்து துபாயை தளமாக கொண்ட விமான நிறுவனம் இந்த முடிவுகளை எடுத்திருப்பதான செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றது. அடுத்து சிஐஏனுடைய அமெரிக்க தலைவர் வில்லியம்ஸ் பான் அவர்கள் இஸ்ரேலுக்கு மீண்டும் ஒரு கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ஒருவேளை நீங்கள் ஈரானின் மிகப்பெரிய அல்லது முக்கியத்துவம் மிக்க இலக்குகளை தாக்கினால் ஈரான் முழுமையான பதிலடிக்கு பெரிய அளவில் தயாராக இருப்பதாகவும், ஈரானுடைய பாலிஸ்டிக் கெப்பசோனிக் ஏவுகணைகள் மிகப்பெரிய அளவில் எல்லைகளில் நிறுத்தப்பட்டிருப்பதாகவும், எனவே மிக முக்கியமான அல்லது ஈரானுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய இலக்குகளை தாக்கிவிட வேண்டாம் என்றும் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை சிஐஏடமிருந்து அவசரமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்படியானால் பேருக்கு ஒரு தாக்குதலை செய்துவிட்டு இஸ்ரேல் மேற்குலக ஊடகங்களை வைத்தும் இஸ்ரேலுக்கு ஆதரவான ஊடகங்களை வைத்தும் மிகப்பெரிய தாக்குதலை ஈரானுக்குள் நடத்தியதை போன்ற ஒரு தோற்றப்பாட்டை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளில் இஸ்ரேல் ஈடுபட்டிருக்கின்றது என்பது என்ற சந்தேகம் மிகப்பெரிய அளவில் தற்போது எழுந்திருக்கின்றது. இந்த நிலையில் இன்று ஈராக் எதிர்ப்பு இயக்கமும் மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேலின் உடைய பல்வேறுபட்ட நகர பகுதிகள் மீது மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை அவர்கள் நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. அதேபோல கிஸ்புல்லாவினுடைய பிரதி தலைவர் நயம் ஹாஷிம் அவர்கள், நாங்கள் எதிரி மீது என்றுமில்லாத தாக்குதல்களை மிகவும் கட்டமைக்கப்பட்ட ரீதியில் ஒருங்கிணைந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் கிஸ்புல்லா பலவீனம் அடைந்து விட்டதைப் போலவும் கிஸ்புல்லாவின் கதை முடிந்து விட்டதைப் போலவும் இஸ்ரேல் அமெரிக்க மேற்குலக ஊடகங்களும் அவர்களுடைய ஆதரவாளர்களும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி பிரச்சாரம் செய்பவர்கள் லெபனான் வடக்கு இஸ்ரேல் எல்லையில் நடக்கும் சண்டை களத்திற்கு நேரடியாக வாருங்கள், அங்கு இஸ்ரேலிய படைகளுக்கு எவ்வாறான தாக்குதல் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, எவ்வாறான முன்னேற்றம் இருக்கின்றது என்பதை நீங்கள் நேரடியாக வந்து பாருங்கள் என நயம் காசிம் அவர்கள் ஒரு மிக முக்கியமான செய்தியை இன்றைய நாளில் வெளியிட்டிருப்பதும் இங்கே மிக மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் தான் கவுதி படையை மிக கடுமையான எச்சரிக்கை ஒன்றை இன்று விடுத்திருக்கின்றார்கள். நேற்றைய தினம் அக்டோபர் ஏழாம் தேதி மிக பெரிய அளவில் அல்-அக்ஸா உள்ள தாக்குதல் நடவடிக்கைகளை அவர்கள் கொண்டாடிய பின்னர் இஸ்ரேல் மீது நாங்கள் இதுவரை பயன்படுத்தாத ஏவுகணைகள், ராக்கெட்டுகள், ட்ரோன்களை இனி பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தும் எனவும், உடனடியாக லெபனானில் அப்பாவி மக்கள் மீதான படுகொலைகளை நிறுத்தி கொண்டு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் பின்வாங்க வேண்டும், காசாவிலிருந்தும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் பின்வாங்க வேண்டும், அல்லாது விட்டால் அடுத்து வரும் நாட்களில் அதிநவீனமான பல ஏவுகணைகள் ராக்கெட்டுகளை நாங்கள் களமிறக்க வேண்டியிருக்கும் என ஹிஸ்புல்லாவுக்கு அடுத்து கவுதிகளும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே நேற்றைய தினம் டெல்லவிவை நோக்கி கவுதிகள் மிகப்பெரிய அளவிலான ஒரு ட்ரோன் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். கவுதிகளின் ஏவுகணைகளை இவர்கள் இடைமறித்திருந்தாலும் கூட அந்த இடைமறிக்கப்பட்ட ஏவுகணை துண்டுகளாலேயே மிகப்பெரிய அளவிலான சேதங்கள் இஸ்ரேலுக்குள் ஏற்படுத்தப்பட்டது என்ற செய்திகளும் வெளியாக இருக்கும் சூழ்நிலையில்தான் கவுதிகளின் உடைய இந்த அறிவிப்பு தற்போது வெளியாக இருக்கின்றது. அதே போல ஐரோப்பிய நாடுகளில் பல நாடுகளும் இஸ்ரேலுக்கான ஆயுத உதவியை பிரான்சினுடைய கோரிக்கையை அடுத்து தடை செய்ய வேண்டும் என்று அங்கிருக்கும் பல மனித உரிமை அமைப்புகள் கூட்டாக ஐரோப்பிய ஒன்றியத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றமையும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு புதிய நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.